Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த பதினோராவது மாதத்தை நாம் இந்த நாளிலே நாம் துவங்குகிறோம். ஜெபத்தோடு வாக்கு தத்தங்களோடு நாம் இந்த மாதத்தை துவங்கலாம். இந்த மாதத்துக்காக இந்த நாளுக்காக கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. சகரியா எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஆசீர்வாதமாயிருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன், பயப்படாதீங்கள், உங்கள் கை திடப்பட கடவுது. ஆமென். ஆசீர்வாதமாய் இருக்கும்படி கர்த்தர் நம்மளை ரட்சிக்கிறவரும் பயப்படாதீங்கள், உங்கள் கை திடப்பட கடவுது என்று சொன்ன வார்த்தைக்காக நம்ம இந்த இதை வைத்து நம்ம இந்த வசனத்தை வைத்து நம்ம ஜெபிக்கலாம். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். இந்த புதிய மாதம் நமக்கு அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண்கிற மாதமாக இருக்க நாம் தொடர்ந்து ஜெபிக்கலாம். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வாக்கு தத்தத்துக்காகவும் ஆண்டவரே இந்த புதிய மாதத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் வாக்கு தத்தத்தோடும் ஆண்டவரே ஜெபத்தோடும் ஆண்டவரே இந்த மாதத்தை நாங்கள் துவங்குகிறோம். எங்களுக்கு முன்பாக என்னென்னலாம் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது ஏசப்பா, ஆனா உங்க கரம் மட்டும் எங்களோடு கூட இருக்குது ஆண்டவரே. நீர் ஆசீர்வதிக்கும்படி எங்களை ரட்சிக்கிறவரும் ஆண்டவரே, நாங்கள் பயப்படாதபடி எங்களுடைய கைகளை திடப்படுத்துகிற தேவனமாய் இருக்கிறீர் இயேசு சுவாமி. உம்முடைய கரங்களில ஆண்டவரே இந்த மாதம் முழுவதும் உம்முடைய கரத்துல நாங்கள் கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நாங்கள் கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு முன்பாக கடந்து சென்றப்பா ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும், ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே இயேசு சுவாமி, படிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, பெரியோர்கள் முதியோர்கள் இயேசு சுவாமி ஆண்டவரே, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற வியாதியஸ்தர்கள், ஊழியத்துல இருக்கிறவங்க, ஊழியக்காரர்கள் எல்லாருக்குமே ஆண்டவரே இந்த மாதத்துல கர்த்தர் என்னென்னலாம் ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறீரோ சாத்தான் எந்த தடையிலையும் போடாதபடி அதை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. உங்களுடைய கரம் இருக்கட்டும் ஐயா. ஆண்டவரே யாரெல்லாம் ஆண்டவரே நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்களோ இந்த மாதத்திலே நீர் ஆசீர்வதிக்கும்படி அதை செய்து கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. தூர தேசத்துல இருக்கிறவங்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவங்க இன்டர்வியூக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காகவும் இயேசு சுவாமி, விசாக்காக காத்து கொண்டிருக்கிறவங்களுக்காக, பிஆருக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் போதுமானவராய் இருந்த ஆண்டவரே இந்த மாதமும் ஆண்டவரே இயேசப்பா உம்முடைய கரங்கள் எங்கள் மேல வைத்து ஆண்டவரே எங்களை திடப்படுத்தி இயேசு சுவாமி எங்களை ஆசீர்வதிக்கும்படி நீர் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்வீராக. உம்மையே நாங்கள் பின்பற்றிகளாக எங்களை வைக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. எல்லா காரியங்களும் உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம். எந்தெந்த குடும்பங்களிலே இயேசு சுவாமி ஆண்டவரே அப்பா ஆண்டவரே எஸ் கஷ்டத்தோடும் நஷ்டத்தோடும் பண கஷ்டத்தோடு இருக்கிறார்களோ, உடைந்து போய் இருக்கிறார்களோ, இந்த மாதம் கட்டப்படட்டும் ஏசப்பா. அவங்களுடைய கரங்களையும் அவருடைய குடும்பங்களையும் நீ திடப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதும் எங்களோடு கூட வருவீராக. எங்களுடைய வீடுகளிலே உம்முடைய பிரசன்னம் இருக்கட்டும், எங்களுடைய வாழ்க்கையிலே உம்முடைய பிரசன்னம் இருக்கட்டும் ஆண்டவரே. எங்களுக்கு முன்பாக ஆண்டவரே, எங்களுக்கு பின்பாகவும் ஆண்டவரே மேக ஸ்தம்பமாகவும் அக்னி ஸ்தம்பமாகவும் இருப்பீராக. இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்க ஏசப்பா, காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். கண்டிப்பாக இந்த ஜெபங்களும் இந்த சேனலும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, மற்றவங்களோடு கூட ஷேர் பண்ணுங்க. God bless you all. Thank you so much. Have a blessed month.